அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை பெரிய கோவிலில் பிரதோஷ வழிபாட்டின் போது பக்தர்கள் அதிக அளவில் எப்போவுமே வருகை தருவாங்க. இந்த நிலையில கார்த்திகை மாத சோமவார பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. பொதுவாக ஒரு மனிதனுக்கு கஷ்டம் அப்படின்னா இந்த நந்திக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகம், அதாவது இந்த பிரதோஷ நாளில் செய்யப்படக்கூடிய இந்த அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை வழிபாடுகளை பார்த்து வழிபட்டோம், கண் குளிர பார்த்தோம் அப்படின்னாலே பாதி பிரச்சனை நமக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இப்போ ஒரு அரிய வீடியோ காட்சியை பார்க்க போகிறோம். அதாவது பிரதோஷத்தில் நடந்த ஒரு ஆச்சரியமான இந்த வீடியோ காட்சி கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் இதை பார்க்கும் போதே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ காட்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே நந்தி பெருமானுக்கு போற்றி போற்றி, சிவபெருமானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் மகா நந்தியம் பெருமாளுக்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்ற போது எடுத்த வீடியோ காட்சி. இதை பார்க்கும்போதே நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தீபாராதனை காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு அலங்காரத்தோடு நந்திக்கு இந்த தீபாராதனை காட்சி ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குங்க. இதை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் கிட்ட நாம ஒரு வரத்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நாம நந்தி கிட்ட வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த வீடியோ காட்சி நம்ம பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதுல பிரதோஷம் அப்படின்னு சொன்னாவே சிவபெருமானுக்கு நம்ம வழிபாடு செய்யறது ஞாபகம் வரும். ஆனா சோமவார பிரதோஷம், அதாவது திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த தஞ்சை பெரிய கோவிலில் பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. கோவிலில் நந்தி பெருமாளுக்கு இந்த மாதிரி மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடந்திருக்கு. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. அதே போல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்லையும் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடந்திருக்கு. ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய நந்தி பெருமாளுக்கு பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்திருக்கு. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. மேலும் நம்ம தமிழகத்துல பல்வேறு பகுதிகள்லையும் இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கடன் எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, கார்த்திகை மாத பிரதோஷத்தில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையெல்லாம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை மாதம் தெய்வ வழிபாட்டிற்கே உகந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கார்த்திகை மாதமானது முருகப்பெருமான், மகாலட்சுமி தாயார், சிவபெருமான், ஐயப்பன் போன்ற பல்வேறு தெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் தீப மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தில் அம்பிகை வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம், திங்கட்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே சிவனுக்கு உகந்தது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவனை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களையும் நீக்குவார் என்பதே இந்த பிரதோஷ வழிபாட்டின் பொருள். தேவர்கள் தம்முடைய துன்பங்களை தீர்க்க சிவபெருமான வேண்டி அருள் பெற்ற இன்றைய தினத்துல நாமும் நம்மளுடைய கடன் தீர இறைவனை வேண்டி வணங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பிரதோஷ வழிபாடுகளை கடைபிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போல் பிரதோஷ விரதம் அப்படின்னா நாம் இத்தனை நாள் தான் கடைபிடிக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. எவ்வளவு ஆண்டுகள் வேணாலும் கடைபிடிக்கலாம். பிரதோஷ தினத்தன்னைக்கு காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையிலே நீராடி வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமானின் நாமத்தை ஜெபிக்கலாம். எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் அன்றைய தினத்தில் எந்த தெய்வத்திற்காக விரதம் இருக்கிறோமோ அவர்களுடைய நாமத்தை நாள் முழுவதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நம்ம உபவாசம் இருந்து விரதம் இருக்கிறவங்க நிறைய நல்ல பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக முடியாதவங்க எளிமையான உணவு மேற்கொண்டு கூட விரதத்தை இருக்கலாம். குறிப்பாக இந்த பிரதோஷ தினத்தில் மாலை வேளையில், அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணியிலான பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானின் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். இப்படி கலந்து கொள்ளும் போது சிவபெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனைக்கு நம்மால் ஆன பொருட்களை வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் வில்வம், வன்னி இலை, பால், தேன், புனுகு, அரகாஜா போன்றவற்றை வாங்கி கொடுத்து நாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வருது அப்படின்னா பல வகைகளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். இது நம்மளுடைய கடனை அடைக்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல வகைகளில் உங்களால் என்ன பல வகைகள் வாங்க முடியுமோ அனைத்தையும் வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இதனால் கடன் அடைவதோடு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை சிவனுடைய ஆலயத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. சிறந்த பலனை இது கொடுக்கும். சிவனுடைய ஆலயம் செல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தால் வீட்டிலேயே இந்த பழ அபிஷேகத்தை செய்து சிவபெருமானை மனதார நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லி வணங்கி பிறகு விரதத்தை முடித்துக்கலாம்.
குறிப்பிட்டு இந்த முறையில் பிரதோஷ வழிபாடு செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில் சகல துன்பங்களும் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதோடு செல்வ செழிப்போடு வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பிக்கையோடு நாம் இந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ விரதம் ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சம் மற்றும் சுக்லபட்சத்தில் 13வது நாளில் அனுசரிக்கிறாங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப வழக்கம். இந்த நாளில் விரதம் இருக்கும்போது சிவபெருமான் எப்போதும் பக்தர்களுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை தருகிறார் அப்படின்னும், குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் பிரதோஷ விரதம் இருப்பது விசேஷமாக சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கிருஷ்ணபட்சத்தின் திரையோதசி திதியில் முதல் கார்த்திகை பிரதோஷ விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த கார்த்திகை மாத பிரதோஷத்தை ஒட்டி சதுரகிரி கோவிலில் வழிபாடு செய்வதற்காக பக்தர்கள் குவிந்திருந்தாங்க. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் அமைஞ்சிருக்கு. சித்தர்களுடைய சொர்க்கபூமி என அழைக்கப்படக்கூடிய இந்த கோவிலில் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பது ஐதீகம். இதனால் தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து போகிறாங்க. வழக்கமான நாட்களை விட பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷமான நாட்களில் பக்தர்களுடைய வருகை இங்கு அதிகமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாத பிறப்பு மற்றும் பிரதோஷத்தை ஒட்டி விருதுநகர், ராஜபாளையம், மதுரை, சிவகாசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கூட பக்தர்கள் அதிகாலை முதலே தானிப்பாறையில் குவிந்திருக்காங்க. காலை 6 மணிக்கு வனத்துறை கேட் திறக்கப்பட்டது. பக்தர்களினுடைய உடைமைகளை சோதனை செய்த வனத்துறையினர் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், பாலித்தீன் பைகள் இவையெல்லாம் கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதோஷத்தை முன்னிட்டு சுந்தர மகாலிங்கம் சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு அபிஷேகங்கள் நடந்திருக்கு. பக்தர்கள் இதில் ஏராளமான பேர் கலந்து கொண்டு தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த பிரதோஷ நாளில் எல்லா கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள், அதாவது பெரிய கோவில் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கோவில்களில் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுவதும் ஒளி வீசக்கூடிய சந்திரனுடைய சாபத்தை சிவபெருமான் நிவர்த்தி செய்தது கார்த்திகை மாத திங்கட்கிழமை அன்னைக்கு தான். அதனால தான் இது சோமவாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. 1000 சாதாரண பிரதோஷ விரதங்களுக்கு சமமான பலனை ஒரு சோமவார பிரதோஷம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுது. மேலும் இது சோமவாரமும் பிரதோஷமும் இணைந்து வர்றதால சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. விரதம் கடைபிடித்து சிவபெருமான மனமுருக வழிபடுவது சகல தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில இன்பம் பெற உதவும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் ஜாதக அமைப்பின்படி குருவும் செவ்வாயும் இணைவதால் குரு மங்கள யோகம் உருவாகுது. இது ஒரு அரிய ராஜ யோகம். இந்த யோக நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறவங்க தொழிலில் உயர்வை அடைவாங்க. செல்வம் மற்றும் நிலபுலன்கள் சேரும். மேலும் வலிமை, ஆற்றல் மற்றும் சுய கௌரவம் அதிகரிக்கும். அதே போல் குறிப்பிட்டு இந்த நாளில் நிறைய பேருடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பிரதோஷ வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களையும் சிறப்பான ஒரு வீடியோ காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ காட்சி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.